ஒவ்வொரு வருஷமும் ஹிந்துக்களும் ஜெயின்களும் கொண்டாடுற ரொம்ப விசேஷமான பண்டிகை தான் அட்சய திருதியை. அட்சய அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் நித்தியமானது, நிலையானது, என்றைக்கும் குறையாததுன்னு அர்த்தம். அட்சய திருதியை ரொம்ப அதிர்ஷ்டமான நாள். ஒரு வருஷத்தோட பொன்னான நாள்னு இதை சொல்லுவாங்க. அட்சய திருதியை அன்னைக்கு பெண்கள் தங்களோட கணவர்க்காகவும் வருங்கால கணவரோட நலனுக்காக கூட பிரார்த்தனை பண்ணுவாங்க. அட்சய திருதியை அன்னைக்கு தொடங்குற எந்த ஒரு முயற்சியும் சிறப்பாக வருங்கிறது நம்பிக்கை. அன்னைக்கு வாங்குற எந்த ஒரு பொருளும் அதிர்ஷ்டமானதாக இருக்கும். சித்திரை மாசத்துல அமாவாசைக்கு பிறகு வர வளர்பிறை திருதியை தான் அட்சய திருதியைன்னு சொல்லப்படுது. அட்சய திருதியை வழிபாடு முறை. இந்த வருஷம் மே 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை 4:17 மே 11 சனிக்கிழமை அதிகாலை 2:50 வரை அட்சய திருதியை இருக்கு. சுப முகூர்த்த நேரம் காலை 5:53 7:17 வரை இருக்கு. இல்லைன்னா காலை 8:56 10:37 வரை இருக்கு. மதியம் அமிர்த யோகத்தோட கூடிய சுப முகூர்த்த நேரம் 12:18 1:30 மணி வரை இருக்கு. மாலை 5:21 இரவு 7:02 வரை இருக்கு. இந்த 4 நேரத்துல உங்களுக்கு எது சூட்டபிளா இருக்கோ அந்த நேரத்துல நீங்க சாமி கும்பிடுறதையோ இல்ல பொருட்கள் வாங்குறதையோ செய்யலாம். இந்த நாள் செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமிக்கும் அவங்களோட பதியான திருமாலுக்கும் உரிய நாள். அட்சய திருதியை அன்னைக்கு நாம வழிபாடு செய்யறனால நம்முடைய துன்பம், கஷ்டம் இதெல்லாம் நீங்கி மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கை தருங்கிறது நம்பிக்கை. அதனால ஒவ்வொரு வருஷமும் மக்கள் மகிழ்ச்சியை, நிம்மதி, செல்வ வளம் வேண்டி மகாலட்சுமி கிட்டையும் திருமால் கிட்டையும் பிரார்த்தனை செய்யறாங்க. இந்த வருஷம் அட்சய திருதியை அன்னைக்கு அபுஜ முகூர்த்தமும் சேர்ந்து வருது. அன்னைக்கு நாள் ஃபுல்லா அபுஜ முகூர்த்தம் இருக்கு. இந்த அபுஜ முகூர்த்தத்துல எந்த ஒரு விஷயத்தை நம்ம தொடங்கினாலும் அது வெற்றி அடையுங்கிறது நம்பிக்கை. அதனால தங்கமும் வெள்ளியும் வாங்குறது ரொம்ப மங்களகரமா கருதப்படுது. தங்கம் வாங்க முடியாதவங்க மங்களகரமான பொருட்களான கல் உப்பு, துவரம் பருப்பு, பால், மல்லிகைப்பூ இவைகளை கூட வாங்கலாம். இதுவும் நல்ல பலன் தரும். புராணம் படி திருமாலின் அவதாரமான பரசுராமர் அவதாரம் எடுத்தது அட்சய திருதியை அன்னைக்கு தான். அட்சய திருதியை அன்னைக்கு அதிகாலையிலே எழுந்து குளிச்சுட்டு கோவிலுக்கு போகலாம். முடியாதவங்க வீட்டில் பூஜை அறையில விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். மகாலட்சுமிக்கும் பெருமாளுக்கும் உரிய மந்திரங்களான கனகதாரா சோஸ்திரம், விஷ்ணு சகஸ்ரநாமம், 108 லக்ஷ்மி போற்றி சொல்லி அன்னைக்கு பூஜை செய்யலாம். நெய்வேத்தியமா பால் பாயாசமா செய்யறது ரொம்ப சிறப்பு. முடியாதவங்க சிம்பிளா பால்ல நாட்டு சர்க்கரை கலந்து நெய்வேத்தியம் வைக்கலாம்.
எல்லையில்லாத அதிர்ஷ்டமும் செல்வ செழிப்பும் தரக்கூடிய இந்த அட்சய திருதியையில நாம மகாலட்சுமியையும் பெருமாளையும் வழிபட்டு மங்கள நிகழ்வுகள் நடைபெற்று நம் அனைவர் வாழ்விலும் மங்களங்கள் நிறையட்டும். நன்றி, வணக்கம்.